என்ன நாடகம்னா valli_thirumanam_nadagam. valli_thirumanam_nadagam-த்தை யாராவது வள்ளியும் முருகன் மாலை மாற்றும் போது பார்த்துருக்கீங்களா? ஏ நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போற. என்ன வார்த்தை? நானே ஒரு நாளும் பார்த்தது கிடையாது. ஏன்னா பப்புன் டான்ஸ் உலகமாக ஆகிப்போச்சு. அதுலேயும் குளிர். நீங்கள் எல்லாம் பப்புன் டான்ஸ் பார்க்க வந்த ஆளுங்கன்னு எனக்கு தெரியுது. நட்டமாக நின்றுட்டாலே பைக் சாவி எடுக்கிறேன்னு அர்த்தம். அதே உண்மை. அதே மாதிரி யூடியூப் எடுத்து கொண்டு இருக்கின்ற தம்பி காடமங்கலம் முருகன், அங்கிட்டு நிறைய பேர் இருக்கிய அம்பாள் போட்டோகிராஃபி, ஒவ்வொரு ஆளாக சொல்கிறதுக்குள்ளேயே விடிஞ்சு போகும். எல்லாரும் எடுத்து எடுத்து லப்பு லப்புன்னு போட்டு விடுங்க. டான்ஸை கட்டி பிடிக்கிறதெல்லாம் கட் பண்ணுங்கப்பா. ஏ ஆமாம், நீங்கள்லாம் கட் பண்ணிருங்கண்ணே. நீங்கள் போட்டு விட்டுட்டே என் பொண்டாட்டி அவள் ஏற்கனவே பெல்ட் வாங்கியிருக்கா, பறந்துக்கிட்டு முகத்தோட பிச்சுக்கிட்டு அடிக்க வர்ற. ஏன்டா நான் நாடகத்துக்கு வந்தேன்னா டபிள்யூ வந்தேன்னா?
என்ன அண்ணி கராத்தே எல்லாம் பழகிருக்கானே.
தம்பி கொஞ்சம் இங்கே வாவேன், செகுல அரைஞ்சிரும் மயிர் மணி. அண்ணன் கராத்த வளைய இருக்கா, குஸ்தி வளைய இருக்கான்னு. ஏன்னா valli_thirumanam_nadagam எதுக்காக ஊரில் வைக்கிறாங்கன்னா எனக்கே தெரியல. அப்போ நீங்கள் நினைக்கலாம், யாராருக்கு எந்த ஒரு தோசை இருக்கோ அதெல்லாம் valli_thirumanam_nadagam போட்டீங்கன்னா தோசை நீங்கிரும்.
சட்னி கிடைக்குமாண்ணே?
நான் தோசை பண்ணுறேன், இந்த ஏழை பையன் மையன் என்ன சொல்றியா போடுறான், தோசை என்றான். தோசை நீங்கும், நாடு செழிக்கும், நல்ல மழை வேயும்னு மனதார விடிய காலம் பாடக்கூடிய ஒரே கலைஞன்னா நாடக கலைஞன். நம்மளா தட்டிக்கிட்டா தான் இன்னைக்கு பருப்பு வேகாது போல, சிலிண்டர் போட மறந்துட்டேன். அதே மாதிரி பெண்கள்லாம் மார்கழி மாதம் கார்த்திகை மாதமெல்லாம் 2 மணிக்கெல்லாம் நீங்கள் எந்திரிக்கணும். 2 மணிக்கு எந்திரிச்சு தலையை விரிச்சு போட்டு புருஷன் முன்னாடி நின்றேன்னா மூஞ்சில முழிச்சதுக்கப்புறம் புருஷன் பூரா வெட்டி வடக்கு வடக்குன்னு சிரிச்சுக்கங்கத்தா. கணவர் அத்தா, உங்க அப்பா அம்மாவுக்கு அப்புறம் ஒரு அப்பா அம்மா யாருன்னா புருஷன் தான். நீங்க எல்லாம் கன்சீவா இருக்கிற நேரத்தில் அவங்க எல்லாம் இட்லியெல்லாம் பிணைஞ்சு ஊட்டி விடுவாங்க. எவ்வளோ ஒரு இது. அந்த காலத்தில் எங்கள் அப்பத்தாலாம் சும்மா சொல்லக்கூடாது, வீர தமிழச்சி எங்கள் அப்பத்தா. 16 பிள்ளை அபாசம் மட்டும் 13 பிள்ளை அபாசம் பண்ணிருக்கு. Very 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 strong ஒரு
பயங்கர டொங்காசானே.
பயங்கர டொங்காசா. கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்ட காசுன்னு செலவு. ஏன் அத்தனை பிள்ளைய பத்துச்சுன்னா அன்னைக்கு வந்து வேற லெவல்ல. அது வந்து எங்க ஐயா வந்து செம்பரியாட்டு கடையில இருக்கும்போது கிடா போது இவன் எங்க தருவேன். அப்போ பிட்டு படம் இல்லையிலப்பா, ஆடு தானே பிட்டு. இப்ப சொல்லாத செல்ல திறந்தவனே 800 படம் துமு துமுன்னு வருது. புறம் மூய் கெம்பு போஸ்ட் மரம் லாடம் செம்பு தூக்கிட்டு வராங்க.
அதான் தாத்தா ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருந்திருக்காருண்ணே.
வேலையை பாரு. இன்னைக்கு இளைஞர்கள் பூரா ஒன்று சொல்றேன், குடிங்க, சரக்கு அடிங்க. உங்களுக்காக தான் டாஸ்மாக் கடை. சரக்கு அடிங்க. நான் சொன்னா திருந்த போறீங்களா? கிடையாது. நானா குடிச்சு ஒரு காலத்தில் குடிச்சவன் இன்னைக்கு திருந்தி இருக்கேன் மனுஷனா. அதே உண்மை. நம்ம வந்து திருந்து திருந்துன்னு சொன்னா உன் வேலை மஜரை பாடுறா அப்படின்றீங்க. இது எதுக்கு? எல்லாரும் குடிங்க. குடிக்கும் போது நல்ல சரக்கா வாங்கி குடிங்க. அதே மாதிரி சைடிஷ் நல்லா சாப்பிடுங்க. ஆமாம், அதே மாதிரி சைடிஷ் கிடைக்காம நீங்கள் வாட்டுக்க புளியங்கொலையை மோந்து வாக்குறோம்ட்டு அன்னைக்கு ஒருத்தன் அப்படித்தான் குடிச்சு விட்டு புளியங்கொலையை உருவி மோந்து வார்த்தையா மூக்கு வீங்கி போச்சு. அதில் செந்தட்டி இருந்திருக்கு.
சி
அதே மாதிரி ரொம்ப ஓமட்டுச்சுன்னா இப்படி மண்டையில நக்கிக்கங்க. இந்த காத்தியை வந்துருச்சு, இவன் கிளியாஞ்சட்டி வாரி வடக்க தலை வச்சு படுக்காதடா வாரிட்டு போயிரும். ஏன் கோயில்ல கும்பாசியம் ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா மீண்டும் தெய்வத்தை உயிர் பெற்று விடணும், வீரம் குறையாம இருக்கணும். சாமி, இந்த சாமியெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்க? யார் கண்டுபிடிச்சா? அமெரிக்கால இருந்து வந்தா கண்டுபிடிச்சாங்க. பாட்டேன் முப்பாட்டைங்க கஷ்டப்பட்டு கண்டெடுத்த சாமி தான் இன்னைக்கு கையெடுத்து நம்மெல்லாம் கும்பிடுறோம். சாமியில மட்டும் யாரும் போட்டி ஓடக்கூடாது. சாமி விஷயத்துலனே சாமி என்பது தெய்வம் என்பது எல்லாத்துக்கும் பொது. அதுல போயிட்டு எனக்கு வந்து எலும்பு சம்பளம் கொடு, பூஜாரியை போட்டு சித்திரவதைப்படுத்துறேன், பைக்கு ஒரு மாலை விடு, காருக்கு ஒரு மாலை விடு, வீட்டுக்கு கதம்பம் கொடு அப்படின்னா அவர் என்ன கோயிலுக்குள்ள என்ன கடையா வச்சிருக்காரு ப்ரோ?
இளங்காத்து வீசுது.
பாத்தியா, எல்லாமே மாறிக்கிருச்சு. கீத்து தட்டியில ஓட்ட கொட்டகை இப்ப நைட்டியில ஓடுற அளவுக்கு வந்து எல்லாமே அப்படித்தான். இன்னைக்கு எல்லாமே மாறிக்கிருச்சு. அதனால காலம் போய்கிட்டே இருந்தாலும் தமிழுடைய அன்பும் பாசமும் வீரம் மட்டும் குறையவே இல்லை.
என்னத்த
என்னத்த எப்ப பூராமே இரி இருந்தேன்னா நான் எப்படி டைலாக் டெலிவரி பண்றது? ஒண்ணு கைதட்டுங்க, நான் வீரத்தை சார்ந்து தானே சொல்றேன். இப்ப நான் சொல்ற ஒரு வார்த்தைக்கு எல்லாரும் கைதட்டியல. கணேஷ் கோயில போடுறது எழுத்துக்கு நல்லது, உன் ஓசு கெட்டது. பாத்தியா, இங்க வாரு, இங்க வாரு, ரப்பு ரப்புன்னு. ஆனா இந்த குளிருக்கெல்லாம் போயில போடுற ஆளுகிட்ட போயில இல்லைன்னா சண்டைக்காரன் காலில் கூட விழுந்துருவேன். அப்படியே கும்பிட்டு ப்ரோ ஒரு போட்டு கொடுங்களேன். அவன் ஓ எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குங்க, எனக்கு 2 ஓட்டுக்கு தான் இருக்கு, கொஞ்சம் குடியா, ஏ ஒரு 100 ரூபா கூட தர்றியா குடியா. ஏன்னா கணேஷ் கோயில் அப்படின்றது யாரு பேர் தெரியுமா? இந்த ஓனருடைய அப்பாட்டி மயன் பேரு கணேஷ். அதான் கணேஷ் கோயில. புலி பூ விற்கும் போது இதை கண்டுபிடிச்சேன். உன் மூடிக்கிட்டு விடுமே. அதனால என்ன கெட்ட வழக்கம் நீங்க இருந்தாலும் நாளடைவில் எல்லாரும் மறக்க கத்துக்கங்க. பெண்கள் எல்லாம் அன்றைய காலத்துல இந்த வெள்ளலூர் நாட்டில எல்லாம் பார்த்தா பாட்டிகள்லாம் திருவிழா வந்துச்சுன்னா பண்டிகை காலத்துல ஒரே ஒரு ஆட்டுஉரல் தான் இருக்கும். அந்த ஆட்டுஉரலை போய் அரிசியை உளுந்தையும் போட்டு ஆட்டுறதுக்குள்ள திருவிழா முடிஞ்சிடும். ஆமா, கீவுல கொண்டு போய் பானையை வச்சுக்கிட்டு ஆட்டும் போது சத்தம் கேட்கும், கரிச்சு கரிச்சா கரிச்சு கரிச்சா லபக்கடா லபக்கடான்னு உரல்லாம் அப்படியே புட்டிங்க கையெல்லாம் அடிக்கும். தள்ளி விடணும், ஒவ்வொரு பொம்பளையும் தள்ளி விடுவாங்க. இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. சுச்சியை போட்டவொடனே குழவி புட்டிங்கி முகத்துல அடிச்சு புரிச்சு கிரிச்சியெல்லாம் பிரிச்சு பிரிச்சா தள்ளி விட்டு ஓடி. ஏன்னா எல்லாமே அப்படி இருக்கு நாட்டுல. என்ன ப்ரோ ஐயா, இங்க யாராவது ஒரு ஆள் அண்ணே செல்வனை கோச்சுக்கிறாம இங்கே உட்காருவேன், நான் போய் போய் வாங்கிட்டு வரணும். நீ வாங்க, உனக்கு ஒரு 600 ரூபா தரேன்.
அடுத்த அடுத்த
ஆளூர் வட்டகை நாடு இடையமேலூர் மதையான கூட்டம் சார்பாக 101. நன்றி நன்றி. சகோ கேப்ஸ் சிவகங்கை வழங்கியவர் ராஜா செல்வம் சிவத்தேவன் 301. நன்றி நன்றி. இந்த அட்டையெல்லாம் என்ன அது மசுறு அட்டையா இருக்கு,
எல்லாருக்கும் வணக்கம். எம்கேஆர் அன்பாலயத்திற்கு இடையமேலூர் பள்ளியின் பழைய பள்ளி மாணவர்கள் சார்பாக இந்த ரூபாய் 20,000 அன்பளிப்பாக அளிக்கின்றோம்.
மறக்க முடியாது. இந்த இடையமேலூர் பள்ளியில் பழைய மாணவர்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு, இவர்களெல்லாம் ஒன்றாக பள்ளிக்கூடத்தில் படித்தவர்கள். அதிலே எங்கள் அண்ணன் மூத்தவர் சாணிப்பட்டி மலைச்சாமி அண்ணன், இந்த நாடகத்துறை அமைப்பாளர். இவர் அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்ந்து, ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் எல்லாம் நண்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களை பார்த்து வருகின்ற சந்ததிகள்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. எம்கேஆர் அன்பாலயத்துக்காக அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய சொந்தங்களுக்காக இந்த 20,000 நன்கொடை வழங்கிய இடையமேலூர் பள்ளி பழைய மாணவர்கள் அத்தனை பேருக்குமே பாதம் தொட்டு நெஞ்சார்ந்த நன்றி அண்ணே. நன்றி நன்றி நன்றி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரோ அந்த பட்டணத்து மண்ண வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம். நெய்தேங்க கொண்டு வரான் சாமி, நெய்தேங்க கொண்டு வரான் சாமி, எங்க நிம்மதியா வாழ வழி கால்மி. பம்பா நதி.
ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. மாலைகளை போட்டுக்கிட்ட வாரம், நாங்க மாலைகளை போட்டுக்கிட்ட வாரம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
போட்டுக்கிட்டு வாரோம் சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. கொல்லிமலை ராணிமலை விறகு மலை அஞ்சு மலை,
கொல்லி மலை, விராலி மலை, விறகு மலை, அஞ்சு மலை.
கொல்லிமலை ராணிமலை ஏ விறகு மலை ஏ அஞ்சு மலை, அஞ்சு மலை பாருங்க உள்ளத்தி முத்தன்னே வந்துட்டியாடா. அட அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். சாமியே சாமி சரணம் சாமியே.
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
ஒரு அமை கார்த்திகை பிறந்தவனையே ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் மாலையை போட்டு ஒரு பக்தி விரதத்தோடு இருக்கக்கூடிய இந்த புனிதமான நல்நாளில் ஐயப்பன் முருகன் அத்தனை தெய்வத்தினுடைய அருள் பெற்று நீங்கள் எல்லாம் ஒரு மனிதன் காசு பணம் சொந்தம் வந்தா அப்படி வாழ்றது பெருசா அல்ல. ஒரு மனுஷன் எப்படி வாழணும்னா, ஒண்ணு கடை இருக்கக்கூடாது, ரெண்டாவது உடல்ல நோய் இருக்கக்கூடாது. இது ரெண்டு மட்டும் இல்லைன்னா அவன் வாழ்க்கையில எப்படியாவது கடைசி வரைக்கும் வாழ்ந்து புண்ணிய மனிதன் என்று பேர் பெற்று செல்வான். இதுதான் உண்மை. கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் காசு இருந்தாலும் யாரை காப்பாற்ற முடியுது? உலகத்திலேயே நம்ம அன்றாட நினைச்சு வணங்கக்கூடிய ஒரே தெய்வம்னா பெத்த தாய் தான். தாய் தான் முதல் கடவுள். என்னடா அது அடிக்கணுமா? போய் ஒட்டிட்டு வருவாடா? என்னடா? கள்ளராதினி பட்டி மந்தை கருப்பு சாமி கோவில் காலை 27ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் கள்ளராதினிப்பட்டி இளைஞர் சார்பாக 101 இந்த போஸ்டர் கொடுத்துட்டு 101 பூரா என் உறவுகள் பூரா என்னை அசிங்கப்படுத்துகின்றீர்களா? நன்றி நன்றி. செல்வானே வந்துருச்சு.
ரவுண்டா வாங்கிட்டு வா, 5 ரூபா 10 ரூபா.
கூட்டுறவுப்பட்டி மகாலட்சுமி ரைஸ் மில் செல்லமாமா அவர்களும் கார்த்தி மாப்பிள்ளையும் அன்பாலயா நிறுவனத்திற்கு 1001 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
நன்றி நன்றி. எங்கள் அண்ணன் செல்வன் வந்தேன். நேத்தானே வெளிநாட்டிலேருந்து வந்தேன்.
நீ வெளிநாட்டிலேருந்து வந்து நீ ஒன்றுமே சம்பாதிக்கலையா?
நீங்கள் தான் பள்ளி மாணவர் சேர்ந்து கொடுத்தீங்கல்ல, ரொம்ப ரொம்ப நன்றி.
சிரிச்சுக்கிட்டு பெட்டியில ஊத்திருப்பாரு டீ.
சிரிக்காத ரத்தமாக இல்லாமல் நோட்டீஸை படிக்கிறதுக்கு முன்னாடி சாமியை நிப்பாட்டிக்கிறோம், அதுதான் முக்கியம். Hello hello. வடக்கே வடநாடு மலிகுண்ட நாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி அடாராம்பள்ளி கோட்டை 7000 பண்ண மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகம் விளையக்கூடிய செல்வஞ்சனிக்கு மலையாள சீமையிலே அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை அரசனுக்கு. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே காசி விஸ்வநாதா உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு மடிப்பிச்சையா தாரா என்று சொல்லி கேட்க, அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் செல்லமாக ஊட்டி வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தாரவாக்க மாட்டேன், இந்த 60 பிள்ளையும் மனதார தாரவாக்குறேன், இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி 60 பிள்ளையும் தாரவாத்த காசி விஸ்வநாதை மலையாள நாட்டுக்கு. இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது 60 பிள்ளையும். இந்த பிள்ளைய வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வம் செழிப்பருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, அங்க பயிரெல்லாம் கருகுது, அங்க விலங்கெல்லாம் சாகுது. அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டில மண்டும் குறி மாத்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிரும், கோடாங்கிய வாய்ப்பேசாம செஞ்சு வரும். அப்ப மலையாளத்து அரசே இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளுலையா. அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அதிகால 6 மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையில அந்த கோடாங்கி சொன்னானா, பாட்டேன் கூட்டேன் காலத்துல பஞ்ச வராத மலையாள நாடு, இந்த பஞ்ச வர காரணம் என்னன்னு மக்கள் எல்லாம் மண்டு குறி கேட்டு நிக்கிற. இன்னைக்கு 60 பிள்ளை நீ வளர்த்த காலத்துல இன்னைக்கு 60 பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்து ஒத்த பிள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா.
கருப்பு,
இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது. இந்த கருப்பு இனி நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு புரு என்று சொல்லி என் கருப்பனை மலையாள நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு புத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய மலையாள நாட விட்டு. கருப்பேன் பெட்டி மலைநாட்டு தண்ணியில வருதுடா என் கருப்பேன் பெட்டி ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லை என்று விரட்டி அடிக்குது. நான் கீகாட்ட நோக்கி வாரேன். நான் எந்த திசையில போய் தமிழ்நாட்டுல உட்கார? அப்ப அழகு மலைக்காடு ஏ அருவி மலை சோங்க அந்த 18 திருடர்களும் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம் மணட்டாட்டு தண்ணீர வந்த கருப்பை வெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 திருடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உட்கார்ந்தாண்டா 18ஆம் படியாய். என் 18 படிகருப்பை வணங்கி இங்க வந்திருக்கும் மக்களுக்கு ஒரு அசகு பசகு வந்துடாமல் நீ காத்ததே காத்த என் 18ஆம் படி பெரிய கருப்பு நீ கடைசி வர காத்தருவனா என் ஜாமி. என்ற கருத்தில் பொன்னலாளம் குடியே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் வெள்ளலூர் நாட்டு சேர்ந்த கூற்றுப்பட்டி எக்கோ உரைய மகளே கூற்றுப்பட்டி வரசக்தி விநாயகர் பத்திரகாளியம்மன் கோவில் அருகாமையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ செந்தில் வேலுமுருகன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய உபயதாரர்கள் தெய்வ திரு VN Vellachami Kannathal குடும்பத்தார்கள், தெய்வ திரு சே செல்வம் மீனாட்சி குடும்பத்தார்கள், தெய்வ திரு மந்தக்காலை மந்தச்சி குடும்பத்தார்கள், தெய்வ திரு சோழமலை கருப்பாய் குடும்பத்தார்கள், சிதம்பரம் உமா குடும்பத்தார்கள், திருக்குமார் அம்பிகா குடும்பத்தார் ஆகிய பிரார்த்தனை நாடகமாக தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு இந்த அற்புதமான பலகா மேடையை அசைக்கும் நாடகமாம் சரி valli_thirumanam_nadagam உங்கள் மத்தியில் அதிவிமர்சையாக நடைபெறும். நடிபுச வேந்தன், நடிபுச மன்னன், உங்கள் அபிமான அந்த கருப்பு நிலா என் அன்பு வாத்தியார் அறந்தாங்கி அருகாமல் உள்ள மேலப்பட்டு மண்ணின் மைந்தன் KPA Kalimuthu அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேலன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். கோயில் எனும் இனிமையான கோயில வாணி கொஞ்சம் மொழிக்கு சொந்தக்காரியே என் தங்கச்சி. எத்தனை வள்ளியை நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்கவுங்க ஒவ்வொரு ஊத்துக்கு நடத்த போயிடுவாங்க. ஆனா வந்திருக்க வள்ளி சாதாரண ஆள் கிடையாது. அவ்வளவு ஒரு திறமை கொண்ட சகோதரி இங்க வந்திருக்காங்க. துவரங்குறிச்சி மண் கண்டெடுத்த ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று பிறந்து பாட்டுக்கென்றே உலகம் பூரா சுற்றி கொண்டிருக்கிறார் என் அன்பு தம்பி. எங்களுக்கு புதுக்கோட்டை மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ரஞ்சித் அவர்கள் நாரதராக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு, பெண்பாட்டு இசை சக்கரவர்த்தி என் அன்பு தம்பி. எல்லாத்துக்கும் தெரியும், மணிகண்டன் தெரியுமில்ல ப்ரோ? மருதமணி உள்ள குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இருக்கேன், பேசாம இரு. மருதமணி அண்ணன் வந்து அப்பப்போதே அனுப்பி விடுவேன். அது கிளி மாதிரி நெல்லை கொடுத்து படுக்க போட்டிருக்கேன், நெல்லை கொடுத்தா வெளியே வந்துடுவேன். ஆனால் மணிகண்டே நாடக உலகத்துக்கு வந்து 2 வருஷந்தே ஆச்சு. உண்மையிலே நீ நல்லா இருக்கணும்ப்பா. 30 நாள் நாடகம் கொடுக்குறேன், நான் 18ஆம் படி கயிறை கட்டியிருக்கேன். ஆனால் 30 நாள் நாடகம் ஆண்ட நீ 12 லட்சத்துக்கு நேற்று இடம் வாங்கியிருக்கேன்டா. அப்போ பிளாக்கில் நாடகத்தில் ஏதோ கஞ்சா கஞ்சா ஓட்டுறான் போல. என் சைஸும் என் சட்டியும் சரி.